வணக்கம் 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 வணக்கம். இதே நாட்டில் தாசி குடும்பத்தில் பிறந்தி அபரஞ்சி மோகனா மீனா என்று பெயர் பற்றி சீரு சிறப்போடு வாழ்ந்து வருகிறோம். அனுதின கிராகி மேல கிராகி சந்திப்பது வழக்கம். ஆனா இன்னைக்கு ஒரே ஒரு கிராகி கூட கிடையாது. 5 10 கூட வழி இல்லை.
ஆமா,
எத்தனை கிராகி பாத்தீங்க? எவ்வளவு பணம் சம்பாதிச்சீங்க?
அக்கா, நானும் 99 கிராக்கி பார்த்தேன். என்ன ஒரே ஒரு கிராக்கி பார்த்தா 100 கிராக்கிக்கா?
என்னடி சொல்ற?
ஆமா, ஒரே ஒரு கிராக்கி பார்த்தா யாருன்னு தெரியலையே.
இன்னும் ஒரே ஒரு கிராகி பார்த்தாலும் அந்த கிராகி அந்த அதிர்ஷ்டசாலி யாருன்னு தெரியல. சரி, கொஞ்ச நேரம் பொறுத்து இருந்து பாக்கலாம் யாருன்னு. சரி, எத்தனை கிராகி பார்த்தா எவ்வளவு பணம் சம்பாதிச்ச?
அக்கா, திடீர்னு பார்த்து நான் ஒரு கிராக்கி கூட பார்க்கல.
என்னடி சொல்ற?
ஆமாக்கா.
ஒரே ஒரு கிராக்கி கூட பாக்கல, 5 10 கூட வழி இல்ல.
ஆமா.
சரி, அது போகட்டும்.
இல்ல, இந்த ஊர்ல தான் எதனா ஒண்ணு இட்டு போலான்னு.
ஒரு இந்த ஊர்ல கொஞ்ச நேரம் வெயிட்ல தான் இரு.
ஆமா.
பாக்கியமான மாதேவியா, எத்தனை கிராக்கி பார்த்தா எவ்வளவு பணம் சம்பாதிச்சு?
சொல்லுக்கா.
சாப்பிட்டு எத்தனை நாள் ஆச்சு?
பணம் மட்டும் கேட்க கேட்கல, நோட் நோட்டு 1000 ரூபாய் கொடு.
ஐ ஒய்.
வட்டி வட்டி போடுறாங்க. கேட்கல, வேற ஒண்ணு வாய் வாய் தரான், முத்த கொட்டி போகுது.
ஏய், எத்தனை கிராக்கி பார்த்து எவ்வளவு பணம் சம்பாதிச்சு? சீக்கிரமா சொல்லு.
அக்கா, ஒரே ஒரு கிராக்கி கூட பார்க்கலக்கா.
என்னடி சொல்ற? மானவரே பெருமை அந்த மாதிரி இருக்குது. ஒரே ஒரு கிராக்கி கூட பாக்கலன்ற.
அக்கா, அதுல பணத்தா பணம் கொட்டுங்கக்கா.
என்னடி என்னடி சொல்றீங்க? என்னடி உங்களுக்கு என்ன ஆச்சு உங்களுக்கு?
அக்கா, கொட்டுக்கா.
போது வாழ மூடுங்கடி பாருங்க.
என்னடியே?
ஒரே ஒரு கிராக்கி கூட கிடையாது.
அப்படியா?
5 10 கூட வழியில.
இல்லை,
வர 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 நம்ம தொழிலா நல்லா பாதி.
அக்கா
போதே.
என் அடுப்புல பூடு குட்டி தூங்குதுரி பண்ண
அப்படி தூங்க விடலாமா?
அக்கா அக்கா,
தூங்க விடலாமா?
விடக்கூடாது.
இன்னும் நான் ஒரே ஒரு கிராக்கி பார்க்கல. எல்லாத்தையும்
கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம், ஒரு 10 நிமிஷம் போது வெயிட்டிங்ல தாங்க அந்த கிராக்கி.
போயிட்டா.
இங்க பாருங்க, இந்த ஊர்ல காலை எடுத்து வச்சிருக்கோம். கிராக்கி பார்க்காம பார்க்கலாமா?
ஆமாக்கா, போகக்கூடாது, கூடாது.
பார்க்கவே கூடாது.
என்னடியே?
என்னடி இது? இந்த இடமா புதுமையான இடமா இருக்கு.
ஆமாக்கா, வண்ண வண்ண விளக்கும்.
வண்ண வண்ண விளக்கம், மாவிளக்கு தோரணமோ.
ஆ,
அடே எங்க அப்பா, இந்த இடமே புதுமையான இடமா இருக்கு.
ஆமா ஆமா.
நம்ம தினந்தோறும் எங்க நிப்போம்?
நான் காஞ்சிர பஸ்ஸில் நிற்பேன்.
காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல பஸ் கேப்ப. நீ எங்க நிப்ப?
ஆமா. கிளம்பூர் பைபாஸ் நிற்பேக்கா.
களம்பூர் பைபாஸ்ல இல்ல வேற எங்கேயுமா அந்த அரிசி கடை விட்டு வேற எங்கேயும். நான் தினந்தோறும் எங்க நிப்பேன் தெரியுமா?
எங்கக்கா?
ஆற்காடு பைபாஸ்ல நிக்கிறேன் நானு.
அப்படியா?
ஆற்காடு பைபாஸ் விட்டா வேற வேலை கிடையாது. சரிங்க பாரு, எப்படியா பேசிக்கிட்டு இருந்தா நேரம் போதே தெரியாது.
தெரியாது.
கிராக்கி மேல கிராக்கி பார்க்கணும்.
ஆமா,
ஒரே ஒரு கட்டு பசங்க மட்டும் பசங்க கூட கிடையாது இன்னைக்கு.
கிடையாது.
எவனா வருவான்னு பார்த்தா அது பட்டு இருந்தாங்க நடக்குதுங்க.
ஆமா ஆமா
வாடா குடி பையன் நீ தான். நம்ம மட்டும் தன்னந்தனியில பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா
அதோ பார்த்தா என் தன்னந்தனியில ஒரு ஆடு ஒரு வராரி. அவரை பார்க்கணும், அழகா பேசணும், அவர்கிட்ட இருக்கிற பணத்தை கறக்கணும்.
ஆமாக்கா, பார்க்கணும், பேசணும், கறக்கணும்.
சீக்கிரமாகட்டும். ஒரு புறமா நிலுங்க, நான் பாக்குறேன், அந்த ஆளுகிட்ட பேசுறேன்.
அப்படியா கட்டுக்கா?
ஐயா வணக்கங்க, வணக்கங்க.
வணக்கங்க
ஏய், தொடாம பேசு.
ஐயா, வணக்கங்க.
ஆமா ஆமா.
வாங்க வாங்க வாங்க. எங்க இருந்து வரீங்க? உங்களுடைய யாரு? உங்களுடைய பேரு அழகா எடுத்து கூறு.
நானும் யமலோகத்திலிருந்து வர்றேன்.
யமலோகத்துல இருந்து வரீங்க.
ஆமா,
உங்களுடைய பேரு
யமலோகத்திலே, அதாவது யம தர்மராஜன் இருக்கிறான் அல்லவா, அவருடைய அருகாமையில் இருக்கக்கூடிய சித்திரகுப்தன் நான் தான்.
தாங்க. ஓடி வாடிங்க.
சொல்லுக்கா.
அந்த ஆள் என்ன சொல்றா தெரியுமா? நம்ம பக்கத்து வீட்டு சித்தராவை முந்தா நேத்து கூட்டி கொடுத்து வாங்கி சொன்னாரா?
பக்கத்து விட்டு சித்ராவை கூட்டி விட்டு வாங்கி தர போறேன்.
எங்க பக்கத்து வீட்டு சித்ரா நீ தானே கூட்டி கொடுத்து வாங்கி சொன்ன?
ஏய் அடி பாவி, அது இல்ல, சித்திரகுப்தன் என்றா கணக்கு பிள்ளை.
ஏங்க அந்த இவரு, அந்த இவரு
கணக்கு
அவரே தவறு.
யார் யாவா?
என்ன?
நானே கணக்கு பிள்ளை. யார் யார் விதி எப்போது முடிகிறது கணக்கிட்டு பார்ப்பவன்.
சரி, எங்க வீட்டு தேடி வந்துட்டீங்க.
வந்துட்டேன்.
பால் சாப்பிடுறீங்களா, பழம் சாப்பிடுறீங்களா, லெமன் சாப்பிடுறீங்களா, ஆரஞ்சு சாப்பிடுறீங்களா, அது சாப்பிடுறீங்களா, இது சாப்பிடுறீங்களா, ஜில்லுன்னு இளநீ இருக்கு சாப்பிடுறியா?
ஐயோ ஐயோ, எனக்கு எதுவுமே தேவையில்லை.
ஏய், ரெண்டு மாங்காய் கட்டு சாப்பிடுறியா?
ஏய் முடியாது, வேணாம் வேணாம்,
யோ, நீ எதுவுமே சாப்பிடலனாலும் பரவாயில்ல, அப்படியே இந்த வெயிலுக்கு ஜில்லுன்னு ஐஸ் மோர் இருக்குது.
தேவையில்லை.
அம்மா மோர் குடிச்சு பாரு எப்படி இருக்குது.
ஏய் ஏய் ஏய், மோர் வேணாம், எனக்கு ஒண்ணுமே தேவையில்லை, தேவையில்லை.
ஏயா ஏன் மோர் குடிச்சு பாரு, இஞ்சி கறிவேப்பிலை கொத்தமல்லி அனைத்து பாட்டு ஐஸ் மோர் அப்படி ஜில்லுன்னு இருக்கும்.
இப்ப எல்லாம் தான் போடுவாங்க மோர்ல. ஏய் அதெல்லாம் தேவையில்லை எனக்கு.
அதெல்லாம் தேவை கிடையாது.
ஆஹா,
சரி, எங்களை கட்டி அரைச்சு முத்தனா கொடுக்க முடியுமா முடியாதா?
என்னது கட்டி அழைத்து முத்தம் கொடுக்க வேண்டுமா?
ஆமா ஆமா.
அது என்னால் முடியாது, முடியாது.
ஏன் முடியாது? உன்னை பார்க்கும் போது எப்படி தெரியுமா இருக்கு?
எப்படி இருக்கு?
ரோசா பூவை கிள்ளி விடாதி, கிள்ளிய பூவை வாட விடாதி, வாடிய பூவை வதங்க விடாதி, அதே போல் என்னை மறந்து விடாதி. செங்கல்லால் கட்டினேன் ஒரு கோட்டை, அது செங்கோட்டை.
ஒரு கோட்டை செங்கோட்டை, ஒரு கோட்டை கருங்கோட்டை.
கருங்கல்லால் கட்டினேன் ஒரு கோட்டை, அது கருங்கோட்டை. என் மனதில் கட்டினேன் ஒரு கோட்டை, அதுதாங்க காதல் கோட்டை.
இந்த காதல் கோட்டை.
யோ மாமா, ஒரே ஒரு மாம்பா இருக்கு.
ஏய் அடி பாவி, மாமாவா? நானாடி மாமா?
யோ.
ஏய்.
யோ.